தன்னவளை இழுத்து தன் மார்போடு அணைத்துக் கொண்டு படுக்க அவளும் அவன் மார்பின் மேல் தஞ்சம் கொண்டு படுத்திருந்தாள். யாழினி, உனக்கு ஓகே வடி, உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனா என்று கேட்க அவளோ எந்த பதிலும் சொல்லாமல் அவன் மார்பில் தன் முத்தத்தினை பதித்தாள். அந்த ஒரு முத்தமே சொல்லாமல் சொன்னது அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவள் மிகவும் சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருக்கிறாள் என்று. பிறகு அவனும் அவள் நெற்றியில் ஒரு முத்தத்தினை பதித்துவிட்டு உறங்கப் போக, ஆனால் உறக்கம் என்பது அவனுக்கு வருவேனா என்பது போலத்தான் இருந்தது. அப்படியே விடிய விடிய 2-3 முறை அவளுடன் கூடலை நிகழ்த்தியவன் விடியற் காலையில்தான் அவளை இறுக்கமாக அணைத்துக் கொண்டு அமைதியாக படுத்து உறங்கினான். விடிந்து நீண்ட நேரம் ஆகி சூரியன் தாக்கத்தினால் யாழினி முகம் சூடாக மெதுவாக கண்ணை திறந்து பார்த்தாள். தன் கணவனின் மார்பில் சுகமாக தூங்கிக் கொண்டிருப்பதை நினைத்து சிரிப்பு வந்தது அவளுக்கு. இருந்தாலும் அவளுடைய நிலைமையை நினைத்து பார்த்தவளுக்கு கொஞ்சம் வெட்கமாகத்தான் இருந்தது. இரவு நேரம் அவளுக்கு ஒன்றும் தெரியவில்லை. ஆனால் இவ்வளவு வெளிச்சத்தில் அவனின் முன்பு இப்படி இருப்பதுதான் அவளுக்கு மிகவும் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியது. மெதுவாக அவன் பார்ப்பதற்கு முன்பே எழுந்து குளியலறைக்குள் சென்று விடலாம் என்று நினைத்தவள் அவன் கையை எடுத்துவிட்டு நகரச் செல்ல பட்டென்று அவளை இழுத்து அணைத்து அவளுக்கு மேல் வந்தவன், எங்கடி போற இவ்ளோ அவசரமா? என்ன பண்றீங்க அர்ஜுன், விடுங்க பிளீஸ். பாருடா, என் பொண்டாட்டி இன்னைக்கு முத முதல்ல என் பேரை சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கா. அதுக்கு நான் எவ்வளவு சந்தோஷப்படணும் தெரியுமா? இப்படியெல்லாம் கிண்டல் பண்ணீங்கன்னா அப்புறம் மறுபடியும் நான் பாஸ்ன்னு கூப்பிட ஆரம்பிச்சிருவேன். வேண்டாமா தாயே, என்னால திரும்ப திரும்ப அந்த பாஸுங்கிற வார்த்தையெல்லாம் கேட்க முடியாது. நீ இப்ப கூப்பிட்டதே எவ்வளவு நல்லா இருந்துச்சு அர்ஜுன். என் பேரு இவ்ளோ அழகா இருக்குதுன்னு உன் வாயிலிருந்து கூப்பிடும் போது தானே எனக்கு தெரியுது. போங்க அர்ஜுன். சரி என்னை விடுங்க, நான் போய் குளிக்கணும். பொருடி குளிக்கலாம், அதுக்குள்ள என்ன அவசரம்? ரெண்டு பேரும் சேர்ந்தே குளிக்கலாமே. என்ன என்று அதிர்ச்சியில் அவளது இரண்டு கண்களும் விரிய, எதுக்குடி இவ்வளவு அதிர்ச்சி அடையிற? அங்க நான் பார்க்காதது இனி என்ன இருக்கு? புதுசா பார்க்க போற மாதிரி இவ்ளோ சீன் போடுற என்றதும் அவள் முகம் வெட்கத்தில் சிவந்துவிட அவள் முகத்தை தன் இரு கைகளால் மூடிக்கொண்டாள். ஏய் பொண்டாட்டி, இப்படியெல்லாம் காலையிலேயே என்ன மூடேத்தாதடி. நீ இப்படி அநியாயத்துக்கு வெக்கப்பட்டினா உன்னை பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியுமா என்று அவன் கிறக்கமாக கேட்டான். அப்பொழுதும் அவனை பார்க்காமல், நீங்க ஃபர்ஸ்ட் எட்ட நகருங்க, நான் எழுந்து குளிக்க போகணும் என்றதும் வேகமாக அவளிடமிருந்து பிரிந்து படுத்து தலைக்கு கையை கொடுத்து முட்டு கொடுத்தபடியே அவளை பார்த்தவன், சரி சரி எழுந்திருச்சு போ, குளிக்கணும்னு சொன்னல, கிளம்பு கிளம்பு என்றதும் அவளுக்கு தூக்கி வாரி போட்டது.
இப்படியே எப்படி நான் போறது? எனக்கு டவல் ஏதாச்சும் எடுத்து கொடுங்க ப்ளீஸ். அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ தானே என்னை விட்டு நகர்ந்து போங்க, நான் எழுந்து போய் குளிக்கணும்னு சொன்ன. நீ சொல்ற பேச்ச நான் என்னைக்காவது கேட்காம இருந்திருக்கேன்னா? நீ சொன்ன, நான் உடனே நகர்ந்து வந்துட்டேன். அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேல நீயே எழுந்து போய்க்கோ. இதெல்லாம் ரொம்ப அநியாயம் பாஸ், இப்படியெல்லாம் பண்ணாதீங்க. என்னடி மறுபடியும் என்ன பாஸ்னு கூப்பிடுற? ஆமா, அப்படித்தான் கூப்பிடுவேன். நீங்க என்ன கடுப்பெழுத்துனீங்கன்னா அப்படித்தான் கூப்பிடுவேன். சரி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றவன் அமைதியாக படுத்துக்கொண்டு இருக்க அவளுக்கு இப்பொழுது எப்படி எழுந்து செல்வது என்று புரியாமல் தயக்கத்துடனேயே இருந்தாள். இதற்கு மேலும் அவனிடம் வம்பு செய்யாமல் அவனுக்கு அடிபணிந்து போவதே நல்லது என்று முடிவெடுத்தவள் மெதுவாக அவன் மார்பை சுரண்டி, அர்ஜுன். என்னடி எதுக்கு இப்படி சொரன்ற? நான் குளிக்கணுங்க. நான் உன்னை குளிக்க வேணான்னு சொல்லவே இல்லையே. இங்க பாரு, நான் உன்னை டச் கூட பண்ணல. ஏதோ நான் உன்னை புடிச்சு வச்சிருக்க மாதிரி இல்ல நீ சொல்லிக்கிட்டு இருக்க. விளையாடாதீங்க அர்ஜுன், எனக்கு கொஞ்சம் டவல் மட்டும் எடுத்து கொடுங்களேன். முடியாது முடியாது, உன் ட்ரெஸ் இருக்கும்ல, அதை எடுத்து சுத்திக்கிட்டு போ. ஆமா, அது எங்க இங்க பக்கத்துல கிடக்கு என்று புலம்ப, என்ன என்ன சொன்ன? பின்ன நீங்க எங்கேயாவது ஒரு இடமா போட்டு இருக்கீங்களா? சுத்தி பாருங்க என் ட்ரெஸ் எங்கெங்க கிடக்குதுன்னு என்று கூறியதும் வேகமாக எட்டி பார்த்தவனுக்கு சிரிப்புதான் வந்தது. அதுவும் போச்சா? அது சரி, விளையாடாதீங்க அர்ஜுன், சீக்கிரமா போயிட்டு டவல் எடுத்துட்டு வாங்களேன். ஏண்டி அப்போ நான் மட்டும் எப்படி எழுந்து போய் எடுப்பேன்? எனக்கு மட்டும் வெக்கமா இருக்காதா? அட கடவுளே, ஆமா இல்ல. சரி, நீங்க இந்த பெட்ஷீட்டை சுத்திட்டு போயிட்டு எடுத்துட்டு வந்து கொடுங்க. அது வரைக்கும் நீ எப்படி இருப்ப என்று ரகசியமாக கேட்க அவளோ, போங்க அர்ஜுன், நீங்க ரொம்ப மோசம் என்று கூறிவிட்டு பெட்ஷீட்டை இழுத்து தன் முத்தத்தோடு போர்த்தி கொண்டு படுத்து விட்டாள். அதை பார்த்தவன் அவனும் தலைவரை இழுத்து போர்த்தி கொண்டு மெதுவாக அவளிடம் நகர்ந்து சென்று, யாழினி, நீயும் நானும் ஒரு மார்னிங் ரொமான்ஸ கண்டினியூ பண்ணிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்தே போய் குளிக்கலாம் சரியா? இல்ல இல்ல, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. குளிச்சுட்டு கீழே போகணும். எல்லாரும் என்ன நினைப்பாங்க? இங்க யாரடி இருக்காங்க நினைக்கிறதுக்கு? நீதான் இந்த வீட்டோட முதலாளி அம்மா. நீ யார பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல, புரியுதா? நீ எப்ப வேணாலும் நம்ம ரூம்ல இருந்து எழுந்து போலாம். ஏன் லேட்டா எழுந்து வரேன்னு யாரும் கேள்வி கூட கேட்க மாட்டாங்க. அத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ.
இருந்தாலும் கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாளேவா லேட்டா போவாங்க? அடியே, கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாள் தாண்டி லேட்டா போவாங்க. என்னடி சரியான லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? இங்க பாரு, சீக்கிரம் கீழே போய் நீ என்ன பண்ண போற? நான் குளிச்சுட்டு கீழே போய் சாமி கும்பிடுவேன், அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவேன். அவ்வளோதானே, அதை இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு கூட பண்ணிக்கலாமே. இப்போ அதை விட ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டே போலாம் என்றவன் அதற்கு மேல் அவளை பேச விடாமல் அவனுடைய வேலையை தொடங்கிவிட்டான். அவளும் வேறு வழி இல்லாமல் அவனுக்கு அடிபணிந்து போக வேண்டிய நிலைமையில் இருந்ததால் அமைதியாக அவனுக்கு ஒத்துழைத்து கொண்டிருந்தாள். காலை நேர கூடல் சீக்கிரமாக முடிந்துவிடும் என்று நம்பிக்கொண்டிருந்த யாழினிக்கு அது இப்பொழுது முடியவே முடியாது என்பது நன்றாகவே தெரிந்துவிட்டது. அர்ஜுனின் செயலில் பொறுத்து பொறுத்து பார்த்தவள் முழுவதுமாக சோர்ந்து போய்விட அவளை பார்த்து சிரித்தவன், நீ ரொம்ப வீக்கா இருக்கடி, முதல்ல உன் உடம்ப தேத்தணும். என்ன நீ இதை கூட உன்னால தாங்கிக்க முடியல? போங்க அர்ஜுன், நைட் எல்லாம் என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இப்பவும் இப்படி பண்ணா இது என்ன உடம்பா இல்ல வேற ஏதாவதா என்று கேட்க மெதுவாக அவள் பக்கத்தில் சரிந்து படுத்தவன், சரிடி இப்ப என்ன இதுக்கு, அப்புறம் பகல் ஃபுல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ, ஓகேவா? ஆமா, அப்படியே ரெஸ்ட் எடுக்க விட்டுட்டு தான் மறுவேளை பாப்பீங்க. என்ன சொன்ன? ஒன்னும் இல்ல, நான் குளிக்க போறேன் என்றவள் வேகமாக எழுந்து போர்வையை உருவிக்கொள்ள அதில் பதறிய அர்ஜுனோ, அடியே என்னடி பண்ற? என்ன பண்ற? குளிக்க போறேன். அதுக்கு பெட்ஷீட் இப்படித்தான் உருவிட்டு போவியா? என் நிலைமைய கொஞ்சம் நினைச்சு பாருடி. அதுக்கு நீங்களும் என் கூட சேர்ந்து எழுந்து வரணும். இப்படியே உட்காந்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருந்தா நான் என்ன பண்ண முடியும்? நேரம்டி, எல்லாம் என் நேரம். இந்த அர்ஜுன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? என்னை பார்த்து எத்தனை பேர் நடுங்குவாங்க. ஆனா நான் என் பொண்டாட்டி கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டே இருக்கேன். என்ன பண்றது, கல்யாணமானாலே ஒரு ஒரு ஆம்பளோட நிலைமையும் இதுதான் போல இருக்குது என்று புலம்பியவன் அவளோடு எழுந்து வர இருவரும் தங்களது உடலுக்குள் போர்வையை போர்த்தி கொண்டு செல்ல நடக்க முடியாமல் தடுமாறுவதை பார்த்த அர்ஜுனோ பட்டென்று அவளிடம் இருந்த போர்வையை உருவி தூக்கி எறிந்தவன் அவளை தன் இரண்டு கைகளிலும் தூக்கி கொண்டு குளியலறைக்குள் புகுந்து கொண்டான். ஐயோ அர்ஜுன் என்றவள் கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டு அவன் மார்பில் முகத்தை புதைத்துக் கொண்டாள். அநியாயத்துக்கு வெக்கப்படாதடி, ஆனா நீ வெக்கப்படும் போதுதான் ரொம்ப அழகா இருக்க என்று அப்படி இப்படி என்று பேசி குளியலறைக்குள்ளேயே சின்ன சின்ன ரொமான்ஸுகளை எல்லாம் முடித்து கொண்டு ஒரு வழியாக இருவரும் குளித்து முடித்துவிட்டு வெளியே வந்தனர். பிறகு உடை மாற்றும் அறைக்கு சென்று தன்னுடைய உடையை மாற்றிக்கொண்டு வந்த யாழினி அதற்குள் அர்ஜுன் தயாராக இருப்பதை பார்த்து, அர்ஜுன் ரெடி ஆயிட்டீங்களா? ம் ஆமா.
சரி வாங்க, அப்போ கீழே போகலாம். எது இப்படியேவா? ஏன், எனக்கு என்ன, இந்த சாரி நல்லா இல்லையா என்று கேட்டதும் தன் தாடையில் கையை வைத்து அவளை மேலிருந்து கீழ்வரை ஒருமுறை ரசித்து பார்த்தவன், சாரியும் நல்லா இருக்கு, நீயும் சும்மா கும்முன்னு இருக்க, ஆனா இப்போது மேட்டர் இல்ல, இங்க வா என்று அவள் கையை பிடித்து இழுத்து அமர வைத்து அவள் தலைமுடியில் கட்டியிருந்த துண்டை அவிழ்த்து விட்டவன், இப்படியே ஈரத்தலையோட இருந்து உடம்பு சரியில்லாம போகணுமா? ஒழுங்கா முடிய காய வச்சுட்டு கிளம்புற வழியை பாரு என்று கூறியவன் டிரையரை எடுத்து கொண்டு வந்து அவள் தலைமுடியை காய வைக்க அவன் தனக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்வதை ரசித்து பார்த்து கொண்டிருந்தவளுக்கு மனம் முழுவதும் பூரித்து போனது. பின்பு அழகாக தலையை சீவிக்கொண்டு சிம்பிளாக முகத்திற்கு அலங்காரமும் செய்து கொண்டவள் அங்கிருந்த குங்குமச்சிமிழை எடுத்து அர்ஜுனிடம் கொடுத்து, அர்ஜுன், இந்த குங்குமத்தை நீங்களே வச்சு விடுங்களேன். கண்டிப்பாடி பொண்டாட்டி, இது கூட நான் செய்ய மாட்டேனா என்றவன் அழகாக அந்த குங்குமத்தை எடுத்து அவள் உச்சி வகுட்டில் வைத்து விடவும் அவளுக்கு லேசாக கண் கலங்கியது. அதை பார்த்தவன், என்னாச்சுடி, சந்தோஷமா இருக்க நேரத்துல இப்போ எதுக்கு கண் கலங்குற? இல்ல அர்ஜுன், நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நான் உங்களை லவ் பண்ணுவேன், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்குவோம், இப்படியெல்லாம் சந்தோஷமா வாழ்க்கையை தொடங்குவோம்னு நான் யோசிச்சதே கிடையாது. ஆனா இது எல்லாமே இன்னைக்கு நடந்திருக்கு. இந்த வாழ்க்கையை நினைச்சு நான் சந்தோஷப்படுறதா இல்ல வேற யார் மூலியமாவது இந்த வாழ்க்கையில நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்துடுமோன்னு நினைச்சு பயப்படுறதான்னு தான் எனக்கு புரியல அர்ஜுன் என்றவளின் பயத்தை புரிந்து கொண்டவன் அவளை இறுக்கமாக அணைத்து தன் மார்புக்குள் புதைத்து கொண்டு அவள் உச்சந்தலையில் தன் தாடையை பதித்து, இந்த அர்ஜுன் உன் கூட இருக்கிற வரைக்கும் நீ எதை பத்தியும் கவலைப்படாத, வா நம்ம கீழே போலாம் என்று அவள் கையை பிடித்து அழைத்து கொண்டு இருவரும் படிக்கட்டுகளில் இறங்கி வந்தார்கள். யாழினியின் முகத்தில் அப்படி ஒரு புதிய பொலிவு. அர்ஜுன் சிரித்துக் கொண்டே, என்ன மேடம், நேத்து வரைக்கும் இருந்த பயமெல்லாம் இன்னைக்கு காணாம போயிருச்சு போலயே. யாழினி வெட்கத்துடன், அர்ஜுன் சும்மா இருங்க, சிவா அண்ணா அம்மா அப்பா எல்லாம் கீழே தான் இருக்காங்க, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க என்று பேசிக்கொண்டே அவர்கள் கீழே இறங்கி வர அங்கே சிவாவின் பெற்றோர்கள் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். வாப்பா அர்ஜுன், வாமா யாழினி, ரெண்டு பேரும் அப்படியே மகாலட்சுமியும் மகாவிஷ்ணு மாதிரி இருக்கீங்க. யாழினி, அர்ஜுனை கூட்டிட்டு போய் பூஜை அறையில விளக்க ஏத்தி சாமி கும்பிட்டுட்டு வந்துடுமா என்றதும் அவளும் சரி என்று தலையசைத்து விட்டு அர்ஜுனோடு பூஜை அறைக்கு சென்று விளக்கேற்றி மனதார கடவுளுக்கு நன்றி கூறிவிட்டு மீண்டும் அவர்களிடமே வந்தவள் ஆசிர்வாதம் வாங்க, தீர்க்க சுமங்கலியா இருமா என்று ஆசிர்வதித்தார். என்ன ஆண்டி, அதுக்குள்ள கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டீங்க? இன்னும் 2 நாள் இருந்துட்டு போக வேண்டியது தானே?
இல்லப்பா, வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்குது, அதான். சிவா எங்க அங்கிள்? அர்ஜுன், சிவா வேற ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். அவனுக்கு அங்க கொஞ்சம் எமர்ஜென்சி கேஸ்ன்னு சொல்லிட்டு நைட்டு கூட வரலப்பா. இனிமே தான் வருவான்னு நினைக்கிறேன். காலையில இருந்து போன் பண்றேன், போனு கூட எடுக்கல என்று கூற, வந்துருவான் அங்கிள், நீங்க சாப்பிடுங்க என்று கூறி அனைவரும் டைனிங் டேபிளில் அமர்ந்து டிஃபனை சாப்பிட தொடங்கினார்கள். ஜாலியான கிண்டல்கள், கேலிகள் என வீடு கலகலப்பாக இருந்தது. அந்நேரம் அர்ஜுனின் போன் திடீரென ஒலிக்க அதை எடுத்து பார்த்தவன் சிவாதான். போனை எடுத்து காதில் வைத்தவன், டேய் மச்சான், என்னடா நைட்டு பூரா அங்கேயே தங்கிட்ட, இங்க உங்க அப்பா அம்மா வீட்டுக்கு கிளம்புறாங்கடா என்றதும் சிவா தழுதழுத்த குரலில், அர்ஜுன், இங்க எல்லாம் முடிஞ்சு போச்சுடா என்று கூற அர்ஜுன் அதிர்ச்சியில் புரிந்தவன் சாப்பிடாமல் வேகமாக எழுந்து, என்னடா சொல்ற, எது சொல்றதா இருந்தாலும் கொஞ்சம் புரியுற மாதிரி பேசு என்று மிரட்ட, நேற்று காவியாவை அழைத்து கொண்டு வீட்டிற்கு சென்றது முதல் அவளுடைய அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது, மருத்துவமனையில் அட்மிட் செய்தது, இரவெல்லாம் இங்கேயே அவளுடனேயே இருந்தது, காலை நேரத்தில் அவர் உடல்நிலை மோசமாகி உயிரிழந்தது, அந்த அதிர்ச்சியில் அவளுடைய அம்மாவும் இறந்து போனது என்று அனைத்தையும் அழுகையோடு சொல்லி முடிக்க, என்னடா சொல்ற, ரெண்டு பேருமா? இதோ இரு, நான் இப்பவே வரேன் என்றவன் போனை வைத்துவிட்டு பதட்டமாக யாழினியிடம் விஷயத்தை சொல்ல ஒட்டுமொத்த குடும்பமே சோகத்தில் ஆழ்ந்தது. யாழினி கதறி துடித்து விட்டாள் காவியாவின் நிலைமையை நினைத்து. அனைவரும் உடனே அங்கிருந்து புறப்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு செல்ல காவியாவோ அப்படியே இடிந்து போய் அமர்ந்திருந்தாள். அவள் கண்களில் இருந்த கண்ணீர் எல்லாம் அழுது அழுது வற்றி போயிருந்தது. யாழினிக்கு அவளை அந்த நிலைமையில் பார்த்ததும் மனமெல்லாம் பாரமானது. காவ்யா என்று அவள் முன்னால் சென்று நிற்கவும் யாழினியின் குரல் கேட்டதும் காவ்யாவோ பட்டென்று எழுந்து, யாழினி பாருடி, அம்மாவும் அப்பாவும் என்ன அனாதையா விட்டுட்டு போயிட்டாங்கடி என்று அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டு தேம்பி தேம்பி அழுக, அவளுக்கு எப்படி ஆறுதல் சொல்லி அவளை சமாதானப்படுத்துவது என்று தெரியாமல் அர்ஜுனும் யாழினியும் சிவாவின் அப்பா அம்மாவும் வேதனையுடன் நின்று கொண்டிருக்க, அப்பொழுது அங்கே வந்த சிவா அர்ஜுனை பார்த்ததும் ஓடி வந்து இறுக்கமாக அணைத்துக் கொள்ள அர்ஜுனும் அவனுக்கு ஆறுதல் சொல்லி, வருத்தப்படாத மச்சான், நீ தான் எல்லாத்தையும் முன்ன நின்னு பார்க்கணும். நீ ஏன் இப்படி உடஞ்சு போயிட்டனா, அங்க பாரு, காவியாவுக்கு யார் ஆறுதல் சொல்வா என்றதும் அவள் முகத்தை பார்த்தவனுக்கு இந்த நிலைமையில் தன்னால் எந்த ஆறுதலையும் அவளுக்கு சொல்ல முடியவில்லை என்று உள்ளுக்குள்ளேயே வேதனை அடைந்தவன் அமைதியாக கண்ணீரோடு நிற்க, அப்பொழுது அர்ஜுனோ, ஏண்டா ஆம்புலன்ஸ்க்கெல்லாம் சொல்லிட்டியா, வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும்ல?
சொல்லிட்ட மச்சான், ஆம்புலன்ஸ் வெளியில தான் நின்னுகிட்டு இருக்கு. எப்படிடா ஒரே டைம்ல ரெண்டு பேரும்? அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஒருத்தர் மேல ஒருத்தர் அவ்வளோ பாசம் வச்சிருக்காங்கடா. அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்களாம். அவ்வளவு ஒத்துமையாவே இருப்பாங்களாம். சாவுல கூட அவங்களோட காதல உண்மைத்தனத்தை நிரூபிச்சுட்டு போயிட்டாங்க. எல்லாமே முடிஞ்சு போச்சுடா. இனி என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல என்று வாடி நின்ற நண்பனை தோளில் தட்டி தேற்றியவன், இங்க பாரு, இனி காவியாவுக்கு நீ தாண்டா எல்லாமே. அவ கண்ணுல இருந்து இனிமே ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது. நீ தான் அவளுக்கு பக்க பலமா இருக்கணும். நிச்சயமாடா மச்சான், இனி அவ ஏன் காவியா, ஏன் பொண்டாட்டி, அவளை அப்படியெல்லாம் நான் தனியா விட்டுற மாட்டேன் என்றவன் உள்ளே சென்று அங்கிருந்த டாக்டர்களிடம் பேசிவிட்டு மீண்டும் ரிசப்ஷனுக்கு சென்று மொத்த பில்லையும் செட்டில் செய்தவன் இருவரது உடல்களையும் ஆம்புலன்ஸில் ஏற்றிவிட்டு காவியாவை தன்னுடைய காரிலேயே அழைத்துக் கொண்டு அவர்களுடைய வீட்டை நோக்கி புறப்பட்டது இரண்டு கார்களும். காவியாவின் வீட்டில் இரு உடல்களும் வைக்கப்பட்டிருந்தது. காவியாவோ ஒரு மூலையில் சிலையாய் அமர்ந்திருந்தாள். அழக்கூட தெம்பில்லாமல் வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். யாழினியின் அப்பாவும் மித்ரனும் விஷயம் கேள்விப்பட்ட உடனேயே காவியாவின் வீட்டிற்கு ஓடி வந்து விட்டனர். மித்ரன் காவியாவிற்கு மிகவும் ஆறுதலாகவே இருந்தான். யாழினி அப்பாவிற்கும் மிகவும் வருத்தமாகத்தான் இருந்தது. இருந்தாலும் இழப்பை எதை கொண்டும் ஈடு செய்ய முடியாதல்லவா? இது போலத்தான் தனக்கும் ஒரு நாள் நடக்கும். ஆனால் இந்த காவியாவை போல தன் மகள் யாழினி தனிமரமாக நின்று கதற தேவையில்லை. அவளுக்கு ஒரு நல்ல மனிதனுடன் திருமணம் செய்து வைத்துவிட்ட திருப்தியில் நின்றிருந்தார் அந்த தகப்பன். வந்திருந்த சொந்தக்காரர்கள் ஆறுதல் சொல்வதை விட, இனி இந்த பொண்ணு என்ன பண்ணும், யார் இதுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பா என பேச தொடங்கினார்கள். சிவா காவியாவின் அருகில் அமர்ந்து, காவியா அழாதன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா நீ இப்போ உடஞ்சு போனா உனக்காக நிக்க யாருமே இல்லை. ஆனா நான் இருக்கேன் காவியா உனக்காக என்றதும் யாழினியும் ஓடி வந்து காவியாவை கட்டிக்கொள்ள சிவாவின் அம்மா சாரதாவும் காவியாவை தன் மகளைப் போல அணைத்துக் கொண்டார். பிறகு அன்று மாலை ஒரு மருமகனாக இருந்து சிவாதான் முன்னின்று அனைத்து காரியங்களையும் செய்து முடித்தான். காரியங்கள் முடிந்து காவியா அந்த வீட்டில் தனியாக அமர்ந்திருக்க அப்பொழுது அவள் அப்பாவின் உறவினர்கள் சிலர் அங்கே வந்தவர்கள், ஏமா காவியா, ஒரு பொண்ணு தனியா இந்த வீட்டுல இருக்கிறது அவ்வளோவா நல்லா இருக்காது. என் மச்சான் பையன் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு உன்னை கட்டி வச்சுட்டா எங்களுக்கும் ஒரு நிம்மதி கிடைக்கும் என்றதும் இன்னொருவரோ, இல்ல இல்ல, எங்க தம்பிக்கு தான் இவளை தரணும், அப்பதான் இந்த சொத்தெல்லாம் கைவிட்டு போகாது என்று அவர்கள் காவியாவின் மனநிலைமையை பற்றி யோசிக்காமல் சொத்துக்காகவும் கடமைக்காகவும் அவளை கட்டாயப்படுத்தி கொண்டிருக்க காவியாவோ பயந்து நடுங்கினாள். அந்த நேரம் அர்ஜுனும் யாழினியும் அங்கு நடப்பதை பார்க்க யாழினிக்கு கோபம் தலைக்கேறியது. போதும், நிறுத்துங்க எல்லாரும். அவ இப்பதான் அவங்க அப்பாவையும் அம்மாவையும் இழந்து நிக்கிறா. அவளுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு துப்பில்ல, அதுக்குள்ள கல்யாண பேச்சாம். சொத்து மேலதானே உங்க எல்லாருக்கும் கண்ணு இல்லையா என்று கோபமாக கேட்க, நீ யாருமா இது கேக்குறதுக்கு? அவ எங்க வீட்டு பொண்ணு. என்ன, அவ உங்க வீட்டு பொண்ணா? இல்ல, அவ என் உயிர் தோழி. இவ்வளவு நாள் நீங்க எல்லாம் எங்க போயிருந்தீங்க? இப்போ திடீர்னு வந்து உறவுன்னு சொல்லி அவளை கஷ்டப்படுத்துறீங்க. இப்போ என்ன, இவ தனியா இருப்பான்றது தானே உங்க பிரச்சனை. இனி இவ இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டா என்றவள் அர்ஜுனை பார்க்க உடனே அவனும் தலையை அசைத்து தன் சம்மதத்தை கூறினான். உடனே சந்தோஷமாக காவியாவோட பேக்கை எடுத்தவள் காவியாவின் கண்களை பிடித்து அழைத்துச் சென்றாள். அதே நேரம் வெளியே நின்று அந்த தெருவில் உள்ள ஆட்களிடம் எல்லாம் பேசிக் கொண்டிருந்த சிவாவும் அவனது அம்மா அப்பாவும் காவியாவை பேக்குடன் யாழினி அழைத்து கொண்டு வெளியே வருவதை பார்த்து வேகமாக அவள் அருகில் ஓடியவன், தங்கச்சிமா என்னாச்சு, ஏன் திடீர்னு பேக் எடுத்துட்டு வெளியே வரீங்க என்று கேட்க உள்ளே நடந்த அனைத்தையும் யாழினி கூறியதும் சிவாவிற்கு கோபம் அதிகமாக வந்துவிட்டது. சரி யாழினி, பரவாயில்ல, காவியாவை நான் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். ஆமாமா, சிவா சொல்ற மாதிரி காவியாவை நாங்க எங்க வீட்டுக்கே கூட்டிட்டு போறோம். உங்களுக்கு இப்பதான் புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, அதனால காவியா எங்க கூட இருக்கிறது தான் சரியா வரும் என்று கூற, ஆனால் யாழினியும் திட்டவட்டமாக மறுத்துவிட்டாள். சிவாண்ணா பிளீஸ், இந்த விஷயத்துல என்னை கம்பல் பண்ணாதீங்க. ஒரு கல்யாணமாகாத வயசு பொண்ண இன்னொரு வீட்டில் கொண்டு வந்து தங்க வச்சா நாளைக்கு இந்த ஊர் அவளை எப்படி பேசும்னு தெரியுமா? ஆனா எங்க வீட்டுல நான் கூட்டிட்டு போய் வச்சா அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா காவியாவை அர்ஜுன் அவரோட தங்கச்சியா தான் பாக்குறாரு. காவியாவும் அர்ஜுன அவளோட அண்ணனா தான் நினைக்கிறா. அதனாலதான் சொல்றேன், பிளீஸ் புரிஞ்சுக்கோங்க என்றதும் சிவா அதற்கு மேல் ஒரு வார்த்தை கூட பேசாமல் காவியாவையே பார்க்க, ஆனால் அவளோ அனைத்தையும் இழந்து தனி மரமாக நிற்பதைப் போல தரையையே பார்த்து கொண்டிருந்தாள். காவியா கிளம்புடி என்று யார் தடுத்தும் கேட்காமல் காவியாவை தங்கள் வீட்டிற்கு அழைத்துச் செல்கிறார்கள். அங்கே சிவாவும் தன் காதலி இவ்வளவு பெரிய துயரத்திலும் உறுதியாக நிற்பதை எண்ணி அவளுக்கு பக்கபலமாக நிற்கிறான்.
காவியா ஒரு அறையில் ஜன்னல் ஓரம் அமர்ந்து இருட்டையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். கடந்த சில நாட்களாக அவள் சரியாக சாப்பிடவில்லை, தூங்கவில்லை. யாழினி ஒரு தட்டில் உணவோடு உள்ளே வந்தவள், காவியா கொஞ்சமாச்சும் சாப்பிடுடி, இப்படியே இருந்தா உன் உடம்பு என்னத்துக்காகும்? உன் அப்பா அம்மாவுக்கு இதை பார்த்தா நிம்மதியா இருக்கும்னு நீ நினைக்கிறியா என்று கேட்க காவியா கண்களில் நீருடன், யாழினி எனக்கு பசிக்கலடி, அந்த வீட்டுல அவங்க இருந்த அடையாளமே இல்லாம பண்ணிட்டாங்கடி எல்லாரும். அந்த மனுஷங்க பேசின பேச்சு இன்னும் என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு என்றதும் யாழினி அவளை அணைத்து கொண்டு ஊட்டிவிட்டாள். ஆனால் அவளோ சாப்பிடுவதற்கு மறுத்துவிட்டாள். அப்பொழுது அர்ஜுனும் சிவாவும் அறைக்கு வெளியே நின்று இதை பார்த்து கொண்டிருந்தார்கள். அவள் அழுவதை பார்த்த சிவாவின் கண்களிலும் கண்ணீர் வழிந்தது. எப்பொழுதும் துள்ளி குதிக்கும் தன் காதலி இப்படி சிலையாக அமர்ந்து கிடப்பதைக் கண்டு அவன் மனம் துடித்துக் கொண்டிருந்தது. சிவா, நீ போய் பேசுடா, அவளுக்கு இப்போ உன்னோட ஆறுதல் தான் ரொம்ப முக்கியம் என்று அர்ஜுன் சொல்ல சிவா மெல்ல உள்ளே சென்றான். யாழினியோ சிவாவை பார்த்துவிட்டு அவர்களுக்கு தனிமை கொடுப்பதற்காக வெளியே சென்று விட, காவியா என்று அழைத்தவன் மெதுவாக அவள் அருகில் சென்று அமர காவியா அவனை பார்த்ததும் தேம்பி தேம்பி அழத் தொடங்கினாள். சிவா அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டு, அழாத காவியா, நான் இருக்கேன். மாமா அத்தை இன்னைக்கு இல்லாட்டினாலும் அவங்களோட ஆசீர்வாதம் எப்பவுமே உன் கூட இருக்கும். அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன். ப்ளீஸ் எனக்காக சாப்பிடுடி என்று கண் கலங்கி கேட்க அவளும் மறு வார்த்தை பேசாமல் அமைதியாக உணவை வாங்கி கொண்டாள். மறுநாள் காலை ஹாலில் அர்ஜுன், யாழினி, சிவாவின் அப்பா விஸ்வநாதன் மற்றும் அம்மா சாரதா அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்னங்க, அந்த பொண்ணை இப்படி பார்க்கவே முடியலங்க. அவளுக்குன்னு ஒரு பாதுகாப்பு வேணும். அந்த சொந்தக்காரவங்க மறுபடியும் வந்து பிரச்சனை பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது என்றதும், ஆமா சாரதா, நான் கூட ஒண்ணு யோசிச்சேன். பேசாம சிவாவுக்கும் காவியாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு. அன்னைக்கே நீ என்கிட்ட கேட்ட. ஆனா இப்போ இந்த நேரத்துல காவியா கிட்ட அதை சொன்னா தப்பா இருக்கும். ஆனா அவளுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும்னா அதுதான் சரியாவும் இருக்கும் என்று கூறினார். இதை கேட்டு அர்ஜுனுக்கும் யாழினிக்கும் சந்தோஷம் தாங்க முடியவில்லை. இது ரொம்ப நல்ல முடிவு அங்கிள் என்று அர்ஜுன் கூற, அதே நேரம் யாழினியும், ஆமாமா, காவியாவுக்கு இப்போ ஒரு குடும்பம் கிடைச்சா அவ சீக்கிரமாவே தேறிடுவா என்று சொல்ல திடீரென காவியாவின் பெரியப்பா மற்றும் ஒரு வழக்கறிஞர் அர்ஜுனின் வீட்டிற்குள் நுழைந்தனர்.
என்ன மிஸ்டர் அர்ஜுன், எங்க வீட்டு பொண்ண இங்க நீங்க அடைச்சு வச்சிருக்கீங்களாமே? அவ மேஜர் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அவ சொத்துக்கு நாங்க தான் பொறுப்பு. அவளை ஒழுங்கா எங்க கூட அனுப்பலனா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் என்று கத்த அர்ஜுன் கோபமாக எழ யாழினி அவனை தடுத்து முன்னால் சென்றவள், ஓ அப்படியா, போலீஸ்ல சொல்லுங்க, இல்ல கோர்ட்டுக்கு கூட போங்க, அவ உங்க கூட வரமாட்டேன்னு எழுதி வேணா தர சொல்லட்டுமா? சொத்து மேல ஆசைப்பட்டு வந்து நிக்கிறீங்களே, அவ சாப்பிட்டாளான்னு ஒரு வார்த்தை கேட்டீங்களா என்று கோபமாக கேட்க உள்ளே இருந்து வந்த சிவா, உங்களுக்கு சொத்து தானே வேணும், அத அவகிட்டயே நீங்க கேட்டுக்கலாம். ஆனா காவியா இப்போ ஏன் பொறுப்புல இருக்கா, எங்க வீட்டு மருமகளா அவ எங்க கூட தான் இருப்பா. இதுக்கு மேல ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா மார்ச் வரைக்கும் தான் போவீங்க, ஜாக்கிரதை என்ற சிவாவின் ஆவேசத்தை பார்த்து அந்த உறவினர்களும் பின்வாங்கினார்கள். இது எதுவுமே தெரியாத காவியா தன் அறைக்குள் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தாள். இப்பொழுதுதான் காவியா மெல்ல மெல்ல தேறி வருகிறாள். சிவாவின் பெற்றோர்கள் அவளை தங்கள் சொந்த மகளாகவே நடத்தினார்கள். ஒரு நாள் மாலையில் மொட்டை மாடியில் சிவாவும் காவியாவும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க அப்பொழுது காவியா, சிவா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எல்லாரையும் இழந்துட்டேனோன்னு தோணுது. இல்ல காவியா, நீ அப்படியெல்லாம் எதையும் இழக்கல. இதோ அர்ஜுன், யாழினி, எங்க அப்பா அம்மா எல்லாரும் உனக்காக இருக்கும். முக்கியமா நான் உன் நிழலா இருப்பேன். கூடிய சீக்கிரமே நாம கல்யாணம் பண்ணிக்கலாம். உன் அப்பா அம்மாவோட ஆசையையும் நான் நிறைவேத்துவேன் காவியா என்ற சிவாவின் தோளில் ஆதரவாக சாய்ந்து கொண்டாள். தூரத்தில் அர்ஜுனும் யாழினியும் இதை பார்த்து சிரித்து கொண்டார்கள். அன்று இரவு உணவை முடித்துக்கொண்டு அறைக்குள் கையில் பால் கிளாசுடன் நுழைந்த யாழினி அர்ஜுன் அங்கே அமர்ந்து லேப்டாப்பில் வேலை செய்து கொண்டிருப்பதை பார்த்தவள், அர்ஜுன், மணி என்னாச்சு, இன்னும் எதுக்கு லேப்டாப்பை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? இல்லடி, இப்போ கொஞ்ச நாளா சரியா ஆபீஸ் போறதே இல்ல, ஒர்க் எல்லாம் நிறைய பெண்டிங்ல இருக்குது. இப்போ என்னோட பிஏ மேடம் லீவ்ல வேற இருக்கீங்க இல்லையா, அவங்களோட வேலையை சேர்த்து நான் பார்க்க வேண்டியதா இருக்குது, அதான். என்ன? சரி கொடுங்க, நானும் கொஞ்சம் ஒர்க்கை பார்த்து கொடுக்கறேன். இல்லடி, இன்னைக்கு வேலை ஓவர், இதுக்கப்புறம் நாளைக்கு தான். சரி நீ வா என்றதும் கதவை லாக் செய்து விட்டு அவன் அருகில் வந்து அமர்ந்தவள் அந்த பால் கிளாஸை அவன் கையில் கொடுத்துவிட்டு, இத ஃபர்ஸ்ட் குடிங்க என்று கூற அவன் மறுபேச்சு பேசாமல் அமைதியாக வாங்கி குடித்து முடித்தவன் பாதி பாலை அவளிடம் கொடுக்க அவளும் புன்னகையுடனே வாங்கி குடித்தாள். பிறகு அந்த கிளாஸை வாங்கி டேபிளில் வைத்தவன் மீண்டும் அவள் அருகே நெருங்கி அமர்ந்து, ஏய் பொண்டாட்டி, கொஞ்ச நாளாவே காவியாவோட விஷயத்துல நாம எல்லாருமே ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிட்டோம். அதனால சாதாரணமா கூட உன் பக்கத்துல என்னால நெருங்க முடியல. ஏன்னா காவியா உன்னோட உயிர் தோழி. நீ எந்த அளவுக்கு வருத்தத்துல இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் நானும் உன்னை தொந்தரவு பண்ணாம விலகியே இருந்துட்டேன். கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல இருந்தாலும் தனித்தனியாவே தான் இருக்கும். அதனால இன்னைக்காச்சும் இந்த புருஷன் மேல கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா என்று கேட்டதும் யாழினிக்கு சிரிப்பு வந்துவிட்டது. சாரி அர்ஜுன், நான் காவியாவை பத்தியே யோசிச்சுட்டு இருந்துட்டு உங்களை சரியா கவனிக்காம விட்டுட்டேன்ல. ஏய் சேச்சே, அப்படி இல்லடி. இருந்தாலும் எனக்குள்ள ஒரு சின்ன ஃபீல், அதான் உன்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். பரவாயில்ல அர்ஜுன், நீங்க உங்க மனசுலயே வச்சுக்காம ஓப்பனா என்கிட்ட சொன்னீங்களே, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க கவலையப்படாதீங்க. இனிமே உங்க பொண்டாட்டி உங்களை என்னைக்குமே பட்டினி போட மாட்டா. தினம் தினமும் உங்களுக்கு விருந்து சாப்பாடு தான் என்றதும் நிஜமாவாடி என்றவனுக்கு ஆச்சரியத்தில் கண்கள் விரிய, ஆமா அர்ஜுன், நான் சொன்னா எப்பவும் உண்மையைத்தான் சொல்லுவேன், பொய்யெல்லாம் பேச மாட்டேன் என்று கூறியதுதான் தாமதம். பட்டென்று அவளை மெத்தையில் தள்ளி அவள் மேல் படர்ந்தவன் நீண்ட நாளுக்கு பிறகான தேடலை தொடங்கி அவளுடன் முழுவதுமாக கரைந்து போனான்.